காவல்துறை அலுவலர்கள், அதேபோல் தொண்டு நிறுவனங்கள், அதேபோல் குற்றவியல் நடுவர்கள் இவங்க வந்து ஒரு மனைசார் வன்முறை அதற்கான ஒரு குற்ற முறையீடு அந்த புகாரை வந்து அவங்க பெற்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான கடமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இதனால் பாதிக்கப்பட்ட நபர் ஒருத்தர் வந்து ஒரு புகாரை வந்து இவங்கக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஃபஸ்ட்டு இந்த சட்டத்தின் கீழ் ஒரு பாதுகாப்பு ஆணை, அதே போல் பண இடருதவி பெறுவதற்கு ஒரு ஆணை, அதே போல் ஒரு பாதுகாவல் ஆணை, அதே போல் ஒரு குடியிருப்பு இட ஆணை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அத்தகைய ஆணையை பெறுவதற்கு அவள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தகவலை அவங்களுக்கு சொல்லணும். அடுத்து தொண்டு அல்லது சேவை நிறுவனங்களின் சேவைகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் அந்த பாதிப்புற்ற நபருக்கு தெரிவிக்கணும். அடுத்து பாதுகாப்பு அலுவலர்களோட சேவைகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிவிக்க வேண்டும். அடுத்து அந்த பாதிப்புற்ற நபருக்கு இலவச சட்ட உதவி பெறுவதற்கு அவளுக்கு வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெரிவிக்க வேண்டும். அடுத்து அந்த பாதிப்புற்ற நபர் அவருக்கு வந்து ஒரு புகார், அதாவது ஒரு குற்ற முறையீடு புகார் செய்வதற்கு அவளுக்கு வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறதையும் எடுத்து கூற வேண்டும். இது எல்லாம் வந்து பாதிப்புற்ற நபர் ஒரு குற்ற முறையீடை காவல்துறை அலுவலர்கள், அதே போல் சேவை நிறுவனங்கள், அதே போல் குற்றவியல் நடுவர்கள், மேஜிஸ்ட்ரேட் இவங்கக்கிட்ட ஒரு புகாரை கொடுக்காங்க அப்படின்னா இத்தகைய நபர்கள் வந்து இது இதெல்லாம் வந்து தெரிவிக்க வேண்டும்.